பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த prasanth kishore தற்போது jansuraj எனும் கட்சியை துவக்கியிருக்கிறார். கடந்த 2 வருடங்களாகவே தனது கட்சி குறித்து பேசி வந்த prasanth kishore October 2ஆம் தேதி தனது கட்சி அறிமுகமாகிறது என சொல்லி வந்தார். இந்நிலையில் அக்டோபர் 2ஆம் தேதி bihar மாநிலம் பாட்னாவில் உள்ள கால்நடைகள் மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் கட்சி அறிமுக நிகழ்ச்சியை நடத்தினார். இதில் prasanth kishore தனது jansuraj கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் தேவேந்திர பிரசாத் யாதவ், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மோனாசிர் ஹாசன் உள்ளிட்ட பல முக்கிய நபர்கள் கலந்து கொண்டனர். கட்சி அறிமுக விழாவில் பேசிய prasanth kishore, jansuraj கடந்த 2-3 வருடங்களாக தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தது. அப்போதெல்லாம் மக்கள் நாம் எப்போ கட்சி ஆரம்பிக்கப் போகிறோம் என கேள்வி எழுப்பி வந்தனர். இன்று தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமான கட்சியாக அங்கீகரித்துள்ளது. bihar உலகத்தரம் வாய்ந்த கல்வியை பெறுவதற்கு அடுத்த 10 வருடத்திற்கு ரூபாய் 5 லட்சம் கோடி தேவைப்படுகிறது. மாநிலத்தில் உள்ள மதுவிலக்கை நீக்கும் போது அதிலிருந்து கிடைக்கும் பணம் பட்ஜெட்டிற்கோ தலைவர்களுக்கோ பாதுகாப்பிற்கோ அல்லது சாலை, குடிநீர் மற்றும் மின்சாரம் என எதற்கும் பயன்படுத்தப்பட மாட்டாது. மாறாக மதுவிலக்கிலிருந்து கிடைக்கும் பணம் முழுக்க bihar-இன் புதிய கல்வி முறையை கட்டமைப்பதற்கு பயன்படுத்தப்படும். ஒவ்வொரு வருடமும் bihar 20,000 கோடியை மதுவிலக்கால் சந்திக்க நேரிடுகிறது. நீங்கள் அனைவரும் ஜெய் bihar என முழக்கமிட வேண்டும். அந்த முழக்கம் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் இனி யாரும் பீகாரி என ஏளனமாக அழைக்க முடியாதபடியான முழக்கமாகவும் சத்தம் மிக்கதாகவும் இருக்க வேண்டும். உங்கள் குரல் டெல்லியை அடைய வேண்டும். அது bihar மாணவர்களை தாக்கிய மேற்கு வங்கத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் டெல்லிக்கும் மும்பைக்கும் என எங்கெல்லாம் பீகாரி குழந்தைகள் துஷ்பிரயோகத்திற்கும் தாக்குதலுக்கும் உள்ளானார்களோ அங்கெல்லாம் கேட்க வேண்டும் என்று பேசினார். கட்சி அறிமுக நிகழ்ச்சியில் jansuraj கட்சியின் செயல் தலைவராக மனோஜ் பாரதி என்பவரை அறிவித்துள்ளார். இவர் IIT Kanpur, IIT Delhi உள்பட நாட்டின் சிறந்த கல்வி நிறுவனங்களில் பயின்றவர். அது மட்டுமின்றி இந்திய குடிமையியல் தேர்ச்சி பெற்று இந்திய வெளியுறவு அதிகாரியாகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.